நாம் அறிந்தோ அறியாமலோ அல்லாவின் புறத்திலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு நியாமத்து என்ன தெரியுமா? இந்த பெற்றோர்கள் தான். பெற்றோர்களை கவனிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் இந்த உலகத்தில் அதிகம். ஆனால் அது அல்லாவின் புறத்திலிருந்து வந்த ஒரு மிகப்பெரிய நியாமத் என்று உணர்ந்தவர்கள் இந்த உலகத்துல குறைவுதான். பாருங்களேன், இந்த உலகத்துல நாம் யாரை விரும்புகின்றோமோ அவர்களை விருப்பம் கொள்கின்றவர்கள் இந்த உலகத்துல அதிகம். யார் நம்மை நேசிக்கின்றார்களோ அவர்களை மதிப்பது இந்த உலகத்துல குறைவுதான். பாருங்களேன், இன்றைக்கு இந்த இளைஞர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? காதல் தான். காரணம், அவள் கிடைக்கவில்லை என்றால் அல்லது அவன் கிடைக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள். இதற்கு அழகோ குடும்ப பாரம்பரியமோ ஊரோ பேரோ எந்த ஒரு காரணமும் இருக்காது. ஆனா ஒரு விருப்பம் ஏற்படும். நன்றாக விளங்கிக் கொள்ளுங்கள், நீங்கள் யாரையும் விரும்பாமல், யாரையும் எதிர்பார்க்காமல், யார் மீதும் நேசமும் கொள்ளாமல் அவர்களாக உங்களை தேடி வந்து உங்களை அரவணைத்து அழகு பார்க்கக்கூடிய ஒரு உறவு இந்த உலகத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் அது பெற்றோராக மட்டும்தான் இருக்க முடியும். நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த ஒரு பெற்றோரும் தன் மகனுக்கு மருமகள் இருக்கக்கூடாது என்று யாரும் விரும்புவது இல்லை. ஆனால் மாமியார் மருமகள் சண்டையில மருமகள் ஒன்றை முடிவு செய்வாள், இனி நான் போற இடத்துல மாமியார் இருக்கக்கூடாது. இருக்கின்றார்களா இல்லையா? நான் மனைவிமார்களுக்கு எதிராக பேசுகின்றேன் என்பதல்ல. அடுத்து பத்து பதினஞ்சு வருஷத்துல நீங்களும் மாமியார் தான். இந்த உலகத்துல அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு மிகப்பெரிய கண்ணியம்ங்கிறது என்ன தெரியுமா? இந்த பெற்றோராக மட்டும்தான் இருக்க முடியும். இமாம் ஹசனுல் பசரி ரஹிமஹமுல்லா அவரிடத்துல ஒரு மனிதர் வருகின்றார். நான் என்னுடைய பெற்றோரை கவனிக்கின்றேன், அவர்கள் என்னை கவனிக்கின்றார்கள், இந்த இரண்டும் ஒன்றா? ஒருபோதும் இல்லை. நீங்கள் உங்களுடைய பெற்றோரை கவனிக்கின்ற பட்சத்தில் அவருடைய முதுமையை நீங்கள் பார்க்கின்றீர்கள். இன்னும் கொஞ்சம் வருஷம் தான் இருப்பாங்க, மௌத்தா பெருமை நல்லா கவனிச்சுக்கணும் என்பதற்காக நீங்கள் செய்கின்றீர்கள். ஆனால் அவர்கள் உங்களை கவனிக்கின்ற பட்சத்திலே என் மகன் நல்லா இருக்கணும், அவனுக்கு எந்த ஒரு குறையும் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் செய்கின்றார்கள். அதனால்தான் இந்த இரண்டும் ஒன்றல்ல என்று சொல்கின்றார்கள்.